எந்த ஒரு பிடிப்புமே இல்லாம இங்க வந்து நம்ம saattai bro, கொஞ்ச நாளா ரொம்ப சேட்டை ப்ரோ.
இது
என்ன எங்கேயோ பார்த்துருக்கேன் எங்கேயோ பார்த்துருக்கேன்னு சொன்னியே.
அவதாயா இவன்.
தனிப்பட்ட முறையில நானும் அவருமே சேர்ந்து அவருடைய சேனல்லே உட்கார்ந்து திமுகவை அடி அடி அடிச்சிருக்கிறோம்.
போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க. நாங்க அடி வாங்காத ஏரியாவே கிடையாது. எவ்வளவு அடி வாங்கினாலும் சத்தமே வராது, ஓடுனது கிடையாது. நீ என்னமோ ரெண்டு அடி அடிச்சுட்டு பெருசா பீத்துற.
அதெல்லாம் வந்து நாங்க ரெண்டு பேரும் இந்த நிகழ்ச்சி நடந்திருக்கு. ஆனா இன்றைக்கு அரசியல் களத்துக்குள்ள நீங்க வந்த பொழுது நீங்கள் சொன்ன வார்த்தை
என்ன எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
அண்ணன் seeman சொன்னாரு, இந்த திராவிட கட்சிக்கு மாற்றா நான் வந்திருக்கிறேன் சொல்லிட்டு திடீர்னு பார்த்தா அங்க போய் ஐயா எடப்பாடி வீட்லயும் அங்க சசிகலா அம்மா வீட்லயே உட்காந்துருக்காரு. எதுக்குங்க அங்க போய் குத்த வச்சு உட்காந்துருக்கீங்க?
சும்மா இல்லாம அந்த சவாரி ஒன்று எடுத்துவிட்டேன். மாசம் ஆச்சுன்னா முப்பதாயிரம் ரூபாய் டியூ கட்ட சொல்றேன். அளவு டீசல் அந்த அந்த ஒரு ரூபா வந்துருதுனே, ஒன்றும் சமாளிக்க முடியல. ஒரு ஒரு ரூபா இருந்தா கொண்டே.
thalapathi vijayக்கு கூட்டம் வருது அப்படின்னு சொன்னாக்கா நடிகன்னா கூட்டம் வரும் அப்படின்னா அதோட நிப்பாட்டுறத கூட பரவாயில்ல. நயன்தாரா அனுப்பிச்சா கூட்டம் வரும், சன்னி லியோன் வந்தா கூட்டம் வரும். இது ஒரு பேச்சு.
எப்ப பார்த்தாலும் அதே நினப்பு.
நான் சொல்றேன், நாங்க எங்க தளபதியை பத்தி வீட்டுல உட்காந்து எங்க அக்கா கூட, எங்க அம்மா கூட, என் பொண்டாட்டி கூட, புள்ள கூட உட்காந்து பேசுவோம். நீ அதே மாதிரி சன்னி லியோனை பத்தி வீட்டுல உட்காந்து பேசுவியா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
திமுக தொடங்கும் போது சாதி ஒழிப்பு, சமூக நீதி, இடஒதுக்கீடு, வகுப்பாரி பிரதிநிதித்துவம் என்ற கோட்பாடு இருந்தது. உங்களுக்கு என்ன இருக்கு?
கொஞ்சோண்டு சட்னி வேணா தர்றேன், நக்கிட்டு போறீங்க.
vijay அவர்கள் இந்த இப்படி நின்னாரு இப்படி நின்னாரு போராட்டமெல்லாம் பேசுறாரு. சரி, நான் ஒண்ணு செய்யட்டுமா? அன்பு தம்பிகளே, அண்ணனை வளசரவாக்கம் வர சொல்லியிருக்கிறார்கள். நீங்கள் எல்லோரும் உடனே வந்துடணும். அண்ணனுக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியல.
அவன் என்னை கண்டிப்பா அடிப்பான், செம்மையா அடிப்பான்னு நினைக்கிறேன். ஒருவேளை என் உயிருக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வந்துன்னு வச்சுக்கோ, என்ன காப்பாத்துறதை விட நான் அடி வாங்குற அந்த பொண்ணு பாத்திரமா கவர் பண்றதா முக்கியமானதா இருக்கும்.
எனக்கு சாட்ட அளவுக்கு அவர் அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வருமான்னு தெரியல. லைவ் ரிலே எப்படி ஒரு லோக்கல் ஸ்டேஷனுக்கு விசாரணைக்கு கூப்பிட்டதுக்கு அத்தனை பேரை கூப்பிட்டுட்டு இவர் இப்படி இப்படிங்கிற vijay அவர்கள் கை கட்டினதுக்கே இப்படி பேசுறீங்களே, இன்னைக்கு தொடு பார்ப்போம்.
வெக்கமா இல்ல?
ஏன்னாக்கா ஒரு அரசியல் களத்துக்குள்ள ஒருத்தர் வராருன்னு சொன்னாலே எந்த அடிப்படையில நீங்க அவரை எதிர்க்கிறீங்க சொல்லுங்க பாப்போம்.
அது தெரியல.
ரஜினி அவர்கள் அரசியலுக்கு வரேன்னு சொன்னாரு, அவ்வளவுதான், போட்டு முடிச்சு விட்டாரு. கொஞ்சம் நஞ்சா பேச்சு கிடையாது. அவர் ஒரு கன்னடரு, அவர் ஒரு இது, அவரை பத்தி பேசியிருந்தாலும் பரவாயில்ல, எதுக்கு சம்பந்தம் இல்லாம அவர் மகள் ஐஸ்வர்யா பத்தி பேசுனீங்க, தனுஷை பத்தி பேசுனீங்க.
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச.
அப்புறம் அஜித்தை பத்தி, அஜித் ஒரு மலையாளி, இங்க கன்னடம், அங்க மலையாளி. விஜயகாந்த் அவர்களை வந்து அவன் தெலுங்க, இன்னும் கூடுதலா போய் நல்ல கண்ணு கெண்டக்கால் மயிலுக்கு ஒரு சமமா வருவானா விஜயகாந்த்னு பேசியது யாரு?
நான் மயில்டா பரப்ப நில்லு, மரியாதையா நில்லு. டேய், ஓட விடாத, நெஞ்சு வலிக்குதுடா. ஏய்.
நல்லா தெரியும். அண்ணன் வந்து சீ- seeman அண்ணன் தான் அதுக்கு பேசினார். அப்போ அரசியல் களத்துக்குள்ள வந்தாங்கன்னா நல்லது செய்யறாங்களான்னு பாருங்க. நீங்க எதற்காக பிளவுவாத அரசியலை நீங்க பேசுறீங்க? நீங்க எல்லாத்தையும் ஒத்துமையா இருக்கணும்னு சொல்லிவிட்டு நீங்க சாதி அரசியலை கையில் எடுக்க வேண்டிய அவசியம் என்ன? ஏன்னா மும்பைக்கு போய் பிஜேபி ஓட்டு கேட்டாலும் அப்படித்தான் பேசுவீங்க, சரிங்களா?